எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஓம் Sairam. ஆமாங்க, நம்ம இன்னிலேருந்து சாய்பாபா சீரீஸ் பார்க்க போகிறோங்க. இதில் வந்து பாபா நம்மளுக்கு வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நிகழ்த்தியிருப்பார் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் வாழ்க்கையிலையுமே பாபா நிறைய அதிசயங்களை நிகழ்த்தி இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு அனுப்பி விடுங்க. நான் அந்த அதிசயங்களை நம்ம எல்லாருக்கூடயுமே ஷேர் பண்ணிக்கலாம். பாபா வந்து ஒவ்வொரு நாளும் அதிசயங்களை நம்மளுக்கு வாழ்க்கையில நிகழ்த்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். ஏன்னா இன்னைக்கு நான் இந்த வீடியோ பண்றதும் கூட பாபாவுடைய ஆசீர்வாதத்தினால தான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ரொம்ப நாளாக எனக்கு பாபா வந்து இப்போ இருக்கிற வீட்டில் எனக்கு பாபாவுடைய சிலை வந்து என்கிட்ட இல்லை, பெரிய சைஸில். அது எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சேன், வந்துட்டாரு. அவரை நான் வந்து வச்சு வழிபட ஆரம்பித்தது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீபாவளி வந்துச்சு பார்த்தீங்களா, அன்னைக்கு தான். அது கூட நான் ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். அவர் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் வந்து வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியிலேருந்தே எனக்கு வந்து உணர்த்திக்கிட்டே இருந்தார், நீ வந்து பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் வந்து முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணிட்டு இருந்தேன் இல்லையா, அது வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன். அதுவுமே எனக்கு வந்து முருகர் உணர்த்தின ஒரு விஷயம்தான். நீ வந்து இதை செய்யி, மனசார என்னை வேண்டு, உனக்கு வந்து உன்னுடைய வேண்டுதல் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் எனக்கு வந்து சொன்னது தான். அதனால எனக்கு வாழ்க்கையில நிறைய ஒரு அதிசயங்களும் நடந்துச்சு. அதையும் நான் வந்து ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதனால பாபா வந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருந்தார், நீ வந்து என்னை மறந்துட்ட, நீ எனக்கு இந்த மாதிரி வீடியோ போடு அப்படின்னு எனக்கு உணர்த்தின மாதிரி எனக்கு தோணுனதுனால இந்த சீரீஸ் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அதனால இன்னைக்கு வந்து ஒரு குட்டி கதையோட ஆரம்பிக்கலாம். பாபா வாழ்ந்த காலத்துல மும்பையில இருந்து ஒரு பக்தர் பாபா பார்க்கறதுக்காக போயிருக்காரு. அவரை சந்திக்கிறதுனா எவ்வளோ பெரிய விஷயம். பாபாவுடைய அருள் கிடைக்காம நம்ம இப்ப இருக்கிற ஷிரடி பாபா கோயில் கூட போறதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ நேரடியாக அவர் வந்து போய் பார்க்குறாரு அப்படின்னா அவருக்கு அந்த ஆசீர்வாதம் இருந்துச்சு. அதனால அவர் போய் பார்த்துருக்காரு. பார்த்த உடனே பாபா வந்து அந்த பக்தரை பார்த்து முதல் கேள்வி ஒன்று கேட்டாருங்க. என்ன தெரியுமா? நீ வந்து ஆஞ்சநேயர் வழிபாடை விட்டுட்டு எதுக்கு என்ன சந்திக்க வந்திருக்க, எதுக்காக இங்கேயும் அங்கேயும் தாவிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. பக்தருக்கு ஒரே ஷாக்கு. என்ன இது, நம்ம பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்ல தானே வந்தோம், இவர் வந்து சம்மந்தம் இல்லாம வேற ஒரு விஷயம் பேசுறாரே, இது எதனால இருக்கும், என்னவா இருக்கும், ஆஹ் எதுக்கு இப்போ ஆஞ்சநேயரை பத்தி பேசணும் அப்படின்லாம் அவருக்கு வந்து பயங்கர குழப்பமாயிட்டாரு. ஆனா அதை வந்து பாபா கிட்ட கேட்கவும் முடியல. ஏன்னா ஒரு பெரிய மகானை நம்ம மீட் பண்ண போகும்போது அவங்க கிட்ட நம்ம வந்து கேள்வியெல்லாம் கேட்கறதுக்கு தயங்குவோம்ல, அதே மாதிரி தான் அவரும் பேசாம இருந்துட்டு சரிங்க பாபா அப்படின்னு சொல்லிட்டு பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போனாரே தவிர அந்த வீட்டுக்கு போற வரைக்கும் இந்த விஷயத்தை பத்தியே நினைச்சிட்டே போயிருக்காரு. வீட்டுக்கு போனதும் முதல் வேலையா ஃப்ரெண்ட்ஸை போய் மீட் பண்ணியிருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நடந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஒரே ஆச்சரியம், எதுக்கு இந்த மாதிரி கேட்கணும்னு சொல்லிட்டு. அதனால அவங்க என்ன கேட்டிருக்காங்க, நீ என்னைக்காவது ஆஞ்சநேயர் பக்தரா இருந்திருக்கியா, நீ ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சிருக்கியா, இடையில விட்டுட்டியான்லாம் கேட்டிருக்காங்க. அவரை இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒவ்வொரு கேள்வியா கேட்கும்போது இவருக்கு சடனா ஒரு ஞாபகம் வருது.
ஆமாம், நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம் நாங்கள். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு நான் தினமும் காலையில் எழுந்த உடனே போய் ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிடுவேன். அங்கே கொடுக்குற பிரசாதத்தை முதல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் என்னுடைய உணவையே நான் எடுத்துப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. இந்த விஷயம் நம்ம கிட்ட கூட இவர் ஷேர் பண்ணதில்லை, இது வந்து பாபாக்கு எப்படி தெரிஞ்சது, அதுவும் போன உடனே கேட்டுட்டாரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்புறமா தான் இவருக்கு புரிஞ்சிருக்கு, பாபா வந்து இதன் மூலமா அவருக்கு உணர்த்தி இருக்கிறது என்ன அப்படின்னா, இவர் வந்து தினமும் ஆஞ்சநேயரை வழிபடுறதும் ஒரு நல்ல விஷயம்தான் அது. அதே மாதிரி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தான் அந்த உணவே வீட்டுக்கு வந்து எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்றாருல, அதுவுமே வந்து ஒரு நல்ல பழக்க வழக்கம் தான். அதனால இந்த நல்ல பழக்க வழக்கத்தை இவர் எதனால நடுவுல மாத்திக்கிட்டாரு அப்படிங்கிறத பாபா உணர்த்தியிருக்காரு. இந்த மாதிரி வாழ்க்கையில நம்மளுக்குமே நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால அதை நம்ம அப்படியே விட்டுட்டு இருப்போம் இடையில, அதை நம்ம கண்டினியூ பண்ணியிருக்க மாட்டோம். அதை வந்து செய்ய வேண்டாம், எப்பவும் ஒரே மாதிரி இருங்க அப்படிங்கிறத பாபா உணர்த்தியிருக்காரு. இதுல இன்னொரு விஷயமும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரே இஷ்ட தெய்வமாக தான் இருக்க முடியும். அதை வந்து நம்ம ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியோ இல்லை எல்லாருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து அப்பப்போ மாறுது, நம்மளும் மாற்றிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து மாற்றிக்காம ஒரு இஷ்ட தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அதை கடைசி வரைக்கும் நம்ம பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தான் பாபா உணர்த்தியிருக்காரு. அந்த மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல பழக்கம் இருக்குது. நீங்கள் காலையில் எழுந்திப்பீங்க, தான தர்மம் செய்வீங்க, நல்ல ஒரு அறிவுரை சொல்லுவீங்க, பெரியவங்களோட பேச்சு கேட்டு நடப்பீங்க, இந்த மாதிரி எது வேணா இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் எது இருந்தாலும் அதை இடையில நிப்பாட்டிடாதீங்க வேற ஒரு விஷயத்துக்காக. இதை தான் வந்து பாபா உணர்த்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாபா நம்ம கிட்ட வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. இதுல நான் எனக்காக எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, நான் வந்து கடந்த ஒரு இருபது வருஷமா நான் சின்ன வயசுலேருந்தே பாபாவை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே தாங்க இருக்கேன். எதா இருந்தாலும் நான் வந்து பாபா கிட்ட தான் சொல்லுவேன். நான் ஒரு சில பதிவுகளில் கூட நம்ம பாபாவை பற்றி பேசியிருக்கோம் இல்லையா, அதில் கூட சொல்லியிருக்கேன். ஆனால் இடையில வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நினச்ச கேட்டு ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து எனக்கு நடக்காமல் போச்சு. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அது வந்து எனக்கு நடக்காமல் போகும். எனக்கு கோவம் வந்துருச்சு பாபா மேலே. என்ன பாபா, நான் எவ்வளோ ஆசைப்பட்டு தேவை எனக்கு வேணும் அப்படின்னு நினச்ச விஷயம் வந்து நீங்கள் நடத்தி கொடுக்கல அப்படின்னு சொன்னதுனால பாபா மேலே கோவம் வந்து பாபா கோயிலுக்கு ஒரு சில வருஷமாக நான் வந்து உள்ளேயே போகலை. என் கூட ஒருத்தர் வராங்க அப்படின்னாலும் அவங்க போவாங்க, நான் கோயிலுக்கு வெளியிலேயே தான் நிற்பேன். இந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ வருஷம் ஆச்சு, இப்போவும் நம்மளுக்கு நடத்தி தரலையே பாபா அப்படின்னு நினைக்கும் போது தான் அதுக்கு ஒரு காரணம் இருந்திருக்கு. அந்த விஷயம் உனக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கை வந்து வேற மாதிரி ரொம்ப கசப்பாக மாறி இருக்கும் அப்படிங்கிறத பாபா எனக்கு உணர்த்தினாரு. அதனால மறுபடியும் பாபா தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரை மனசார வணங்க ஆரம்பிச்சிட்டேங்க. பாபாவை நினைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மனசார பாபா வேண்டுறோம் அப்படின்னா நம்ம உடம்பெல்லாம் வந்து சிலிர்க்கும். இப்போ கூட எனக்கு சொல்லும் போதே சிலிர்க்குது. அதனால உங்களுக்கு மனசார எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வழிபடுங்க. அதுக்காக மற்ற தெய்வங்களை வழிபடக்கூடாதுன்னு சொல்லலை. அவங்களுக்குரிய தினங்கள்ல நம்ம விரதம் இருக்கிறது, வழிபடுறது, இது எல்லாமே செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா இஷ்ட தெய்வத்தை எப்பவுமே மறந்துடாதீங்க. ஓம் Sairam.